Hi friends, welcome back to our channel. ரொம்ப நாள் கழிச்சு வந்து நான் கார்டன் டூர் போட போகிறேன். இப்போ நம்ம நியூ ஹவுஸில் இருக்கோம். ஓன் ஹவுஸ் வாங்கினதுக்கப்புறம் நிறைய செடி கொடிகள்லாம் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மணி பிளான்ட்டை வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி கிட்டத்தட்ட ஒரு 6 அடிக்கு வந்து வளர்ந்துருக்கு. பழைய வீட்டில் பார்த்திங்கன்னா இதே செடி வந்து 4 ஃபீட், அதாவது 4 ஃபீட் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 6 to 7 feet வரைக்குமே வந்து நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. அடுத்தது வந்து முல்லை செடி, இது ஆன்லைனில் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லி செடி. மல்லி செடி வந்து நல்லா கொஞ்சம் அடர்த்தியாக வர ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெயின் லில்லி வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ண, பல்ப்ஸாக வந்தது. இப்போ நல்லா வந்து வளர்ந்துருச்சு, எல்லோ கலர். அடுத்தது ஜேட். அடுத்தது என்ன பிளான்ட் பார்த்தீங்கன்னா துளசி செடி. இது கிட்டத்தட்ட வந்து 1 இயர் ஆக போகுது நாங்கள் வாங்கி. 2 செடி வச்சுருக்கேன். அடுத்த தொட்டியில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சம்மங்கி செடி. ஒன்று வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன், பெருசாக இருக்கிறது. மீதி எல்லாமே வந்து நான் பல்ப்ஸாக வாங்கிட்டேன். இது வந்து இங்கிலீஷில் ரஜினிகாந்தான்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ரெயின் லில்லி பிளான்ட். இது வந்து வீட்டில் வாங்கி 4 இயர்ஸ் ஆகுது. பல்பாக தான் வாங்கினேன். நல்லா வளர்ந்து கிட்டத்தட்ட மந்த்லி பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 பூ வந்து வைக்கிது. Rain lily plant white colour. அதுக்கப்புறம் அடுத்த பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்ரோஸு. இந்த பட்ரோஸ் வந்து ஒயிட் அண்ட் பிங்க் கலர் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இட்லி பூ எல்லோ கலர், இது ஆன்லைனில் வாங்கினது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி செடி. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சாமந்தி வந்து நான் வாங்கினேன். ஒரு 20 சாமந்தி கிட்ட வாங்கினேன் 150 ருபீஸில். இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6லேருந்து 7 தான் இருக்குது. அதுக்கப்புறம் அதுலேயே வந்து சம்மங்கி செடி வந்து பல்ப்ஸ் அது, அதனால் அங்கே வச்சேன். அதுவும் வந்து நல்லா வளர்ந்துருக்கு. சம்மங்கி செடி பற்றி நான் அடுத்த வீடியோவில் வந்து ஒரு ஸ்டோரியாக நான் போடுறேன். அதுக்கப்புறம் அடுத்த பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருமஞ்சள். கருமஞ்சள் பிளான்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 டேஸ் தான் ஆகுது நான் மண்ணில் வச்சு. 14 டேஸ்லேயே வந்து நிறைய இலை வந்திருக்கு. இந்த கருமஞ்சளில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து பிளாக் கலரில் ஸ்ட்ரிப்ஸ் வரும். அதுக்கப்புறம் அடுத்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி வச்சுருக்கோம், ஒத்த செம்பருத்தியும் வச்சுருக்கோம். இன்னும் பூ பூக்கலை. இது வச்சு ஒரு 6 to 8 month ஆகுது. எப்போ பூ பூக்கணும் தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சங்குப்பூ செடி. இது நல்லா கொடியாக தான் வளர்ந்தது. இப்போது வந்து மேலே வச்சுருக்கேன். அது இன்னும் நாங்கள் வந்து கரெக்டாக ஃபர்டிலைசர்லாம் கொடுக்கல, அதனால் அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்னேக் பிளான்ட். இந்த ஸ்னேக் பிளான்ட் வந்து வீட்டுக்கு வெளியே வச்சுருக்கோம், நல்லா வளருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எங்களுடைய கலெக்ஷன்ஸ் கார்டன் டூர். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.